தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அப்பர் பெருமான், அப்பர் பெருமான் என்று எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்படும் திருநாவுக்கரசு நாயனார் தமிழகத்தின் ஒரு இருண்ட காலத்தை விடிவுக்கு கொண்டு வந்தவர். ஆழ்ந்த துக்கத்தில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலம், இருண்ட காலம். எந்த ஒரு இகலோக சுகத்தையும் அனுபவிக்க தடையான தத்துவங்கள் வளர்ந்து ஓங்கியிருந்த காலம். நல்ல சுகத்தை அனுபவிக்க முடியாத நிலை, இல்லற சுகத்தை அனுபவிக்க முடியாத நிலை, சுவையான உணவை சுவைத்து உண்ண முடியாத நிலை, எல்லாவற்றையும் துறந்து ஒதுங்கி இருந்தால்தான் இறைவனை அடையலாம். அதுவும் துன்பங்கள் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கும். வினையின் காரணமாக அவற்றை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். ஊழ்வினை வந்து உறுத்தி கொண்டே இருக்கும் என்ற தத்துவம், சமண தத்துவம் மேலோங்கி இருந்த காலம். இந்த வினையிலிருந்து நாம் எப்படி விடுபடுவது, நாம் எப்படி இன்பமாக இவ்வுலகில் வாழ்வது, நாம் எப்படி இறைவன் திருவடியை அடைவது என்று இல்லறத்திலிருந்தவரெல்லாம் ஏங்கியிருந்த காலம். அந்த காலத்திலே வந்து இந்த பொய்யான தத்துவத்தை நம்ப வேண்டாம் என்று சமண சமயத்தில் சேர்ந்து தர்மசேனர் என பட்டம் பெற்று சமண குருவாக பெரும்பதவி வகித்த மருணீக்கியார் என்னும் இயற்பெயருடைய திருநாவுக்கரசர் மீண்டும் சைவத்திற்கு வந்து சொல்கிறார், வினை என்பதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆடிப்பாடி அண்ணாமலையை கைதொழ ஓடிப்போகும் மேலை வினைகள். எந்த வினையையும் சிவனடியார்கள் அனுபவிக்க தேவையில்லை. அவர்கள் இங்கு இன்புற வாழலாம். ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும் கங்கைவார் சடைக்கறந்தார் கண்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரை. எதை உண்டு மகிழ்ந்திருந்தாலும் அவன் கங்கைவார் சடைக்கறந்தார் சிவபெருமானுக்கு அடியவன் என்றால் நாம் வணங்கும் கடவுளாருக்கு ஒப்பானவன். அவனும் முக்தி அடைவான், இறைவன் திருவடியை அடைவான் என்கின்ற கருத்தை எடுத்துச் சொல்கிறார். அந்த நாவுக்கரசர் பெருமான் பாடிய பாடல்கள் 12 திருமுறையில் 3 திருமுறைகள், அதாவது 4, 5, 6 ஆகிய 3 திருமுறைகளாக வகுக்கப்பட்டுள்ளன. அந்த அப்பர் பெருமானின் பாடல்களில் சிலவற்றை இங்கு எல்லோரும் பொருள் புரிந்து தமிழ் உச்சரிப்பை தெளிவாக காதில் வாங்கிக் கொண்டு நெஞ்சில் நிறுத்தி பாடும் வண்ணம் மிகவும் மிகவும் எளிமையான இசையோடு சென்னை சிவபுரம் அடியார்கள் வழங்குகின்றனர்.